வழியில்லாத ஏழை எது சொன்னாலும் பாவம்.
எங்களுடைய களுவாஞ்சிக்குடி எங்களுடைய தை.
இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவர் கருணை உள்ள நெஞ்சிலே கோயில் கொள்கிறார்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
धीमहि एकदन्ताय वक्रतुण्डाय गौरीतनयाय धीमहि।
ஒரு பொங்கலை பொங்குவது என்றால் அதற்கு பயறு சர்க்கரை ஆகிய இனிப்புகளை போடத்தான் அது சுவையாக இருக்கும். அதே போன்றுதான் நம் குடும்பத்தில் அண்ணன் தம்பி அக்கா தங்கை சகோதரர்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்தால்தான் நம் வாழ்க்கை சிறப்பாக அமையும். இங்கே இருப்பது சில காலம், இதற்குள் ஏதோ அகம்பாவம், இதனால் உண்டோ ஒரு லாபம், எண்ணிப்பாரி தெளிவாகும். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அறிவே திறமையை காட்டு. பூ போன்ற என் உள்ளம் யார் கண்டது, பொல்லாத மனம் என்று பேர் வந்தது. வழியில்லாத ஏழை எது சொன்னாலும் பாவம், விதி என்னோடு விளையாடு. எல்லோரும் நலம் வாழ நான் பாடுவேன், நான் வாழ யார் பாடுவார்?
பந்தம் என்ன சொந்தம் என்ன போனா என்ன வந்தா என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை. பாசம் நேசம் வைக்க தோழன் உண்டு வாழ வைக்க, அவனை தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே. உள்ள மட்டும் தானே உசிர கூட தானே, என் நண்பன் கேட்டா வாங்கி கண்ணு சொல்லுவேன். என் நண்பன் போட்ட சோறு நிதமும் தின்னை பாரு, நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன். சோகம் விட்டு சொர்க்கம் தொட்டு ராகம் விட்டு தாளம் விட்டு பாட்டு பாடும் வானம் பாடி நான் தான்.